இன்னைக்கு வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி புது சங்கராச்சாரியார் காஞ்சி காமகோடி பீடம் இதில் வந்து ஜகத்குரு 71வது ஜகத்குரு வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, வேதிக ரீதியாக உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. சரி, பரம்பரையில் வந்து ரெண்டு பரம்பரை இருக்குது. ஒன்று வந்து சனாதன் பரம்பரை. சனாதனம்னா வந்து இறைவனால் தோற்றுவிக்கப்பட்ட பரம்பரை. இன்னொன்று வந்து மனுஷனால் தோற்றுவிக்கப்பட்ட பரம்பரை. ஸோ இறைவனுடைய பரம்பரையில் வந்து ஜகத்குரு யாருன்னா வந்து தம் ரிஷிம் தம் சுமேதாம் தம் பிராமணம் யோ பிரதக்ஷம் பிரம்ம வித்யாத் அப்படின்னு வேத மந்திரத்தில் வரும். இறைவனை சமாதியில் தரிசித்த பிறகு அந்த இறைவன் வந்து அந்த மனுஷனை வந்து யோகியா மாற்ற இறைவன் சொல்றார் தம் பிராமணம், அந்த யோகி, அது யோகி ஆணாக இருந்தாலும் சரி யோகினி பெண்ணாக இருந்தாலும் சரி, சமாதியில் கடுமையான தவம் செய்த பிறகு, கடுமையான தவத்திற்கு பிறகு அஷ்டாங்க யோக தவம், அஹிம்சை விரதங்களுக்கு பிறகு யோகாபியாசம், வேத அத்தியனம் செஞ்சு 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 ரொம்ப கடுமையாக தவம் செஞ்ச பிறகு யோ பிரதக்ஷம் பிரம்ம வித்யாத், அந்த இறைவனை வந்து பிரத்யக்ஷமாக தரிசனம். பிரத்யக்ஷம்னா கண்ணை திறந்து கிடையாது, பிரத்யக்ஷம்னா கண்ணை மூடி இருக்கும்பொழுது சமாதியில் இறைவனை, உருவமற்ற இறைவனை தரிசனம். உருவமற்ற இறைவனின் தரிசனம் கண்களால் நடக்காது. அது வந்து சமாதியில வந்து ஜீவாத்மா பரமாத்மாவை தெரிஞ்சுக்கும். ஸோ அந்த மாதிரி யாரு தெரிஞ்சுக்கிறாரோ தம் ரிஷிம், அந்த மனுஷனுக்கு அந்த நபருக்கு வந்து இறைவன் சொல்றாரு, இன்னிலிருந்து நீ ரிஷி, இன்னிலிருந்து நீ குரு, இன்னிலிருந்து நீ பிராமணன், இன்னிலிருந்து ஒன்று சுமேதாம், உன்னுடைய மேதா புத்தி, உன்னுடைய புத்தியை வந்து நான், நீ உன்னுடைய புத்தி தூய்மை அடைந்து விட்டது, நீ என்னை தரிசித்து விட்டாய். ஸோ இப்படிங்கிற அந்த அக்னாலஜ்மெண்ட் இருக்கு பாருங்களேன். இந்த அந்த அந்த பதவியை வந்து நியமனம் பண்றது பரமாத்மா himself, God himself awards the title. இது வந்து சனாதன பரம்பரா. மேன்மேடு பரம்பரால என்ன ஆகும்னா ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் மாதிரி நடக்கும். இதற்கு பிறகு இவர், இதற்கு பிறகு இவர், இதற்கு பிறகு இவர், எப்படின்னா வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி ஒரு 10 பசங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. 10 பேர் வேதம் படித்தவங்களை ஃபாலோ பண்ணி அவங்க எப்படி இருக்காங்க, குடும்பம் எப்படி இருக்குது அப்படின்னு ஃபாலோ பண்ணி ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் மாதிரி நடக்கும். ப்ராசஸ் மாதிரி நடந்து இவங்க நீங்கள் வந்து சன்னியாசியாக, உங்கள் ஜாதகம் பார்த்தோம் நீங்கள் சன்னியாசி ஆகலாம், அம்மா அப்பாவோட நெகோஷியேட் பண்ணி சன்னியாசம் பண்ணி வைக்கிறது. இது வந்து மேன்மேடு பரம்பரா. ஒன்று வந்து காட் மேடு சனாதனம் பரம்பரா. சனாதன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் சூஸ் பண்ணுறாரு, இறைவன் கடவுளே சூஸ் பண்ணுவார் சனாதன் பரம்பரால. மனுஷனுடைய பரம்பரையில் வந்து மனிதன் சூஸ் பண்ணுவான். ஸோ இது ரெண்டுத்துக்கும் வந்து பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள வித்தியாசம். பட் இருந்தாலும் நம்ம வந்து 71வது ஜகத்குரு ஸ்தாபனை ஆகியாச்சு இன்னைக்கு.
என்னுடைய வேதிக கண்ணோட்டத்தில் நான் வந்து இப்படி தான் ஒரே ஒரு ஷேரி, ஒருத்தருக்கு பதவி, ஒருத்தருக்கு வந்து இறைவன் பதவி கொடுக்கல, அவரே பதவியை ஏத்துன்ட்டார்னா அட்லீஸ்ட் ஏத்துண்ட பிறகு அவர் என்ன செய்ய வேண்டும்? என்னை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சத்யார்த்த பிரகாசம். சத்யார்த்த பிரகாசம் வந்து மகரிஷி தயானந்த சரஸ்வதி எழுதிய வந்து மிக மிக உன்னதமான ஒரு நூல். அந்த புத்தகத்தில் 5வது அத்தியாயம், ஹிந்தியில் 5வது அத்தியாயம், தமிழில் எத்தனாவது தெரியாது, மேபி 6வதா இருக்கலாம், 4வதா இருக்கலாம். அந்த அத்தியாயத்தில் சாப்டரில் வந்து சன்னியாசி யார், ஒரு சன்னியாசி எப்படி இருக்க வேண்டும், ஒரு சன்னியாசியோட கர்த்தவிய கர்மங்கள் என்ன, எப்படி ஒரு சன்னியாசி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், ஒரு சன்னியாசியோடைய மனஸ்வபாவம் எப்படி இருக்க வேண்டும்னு ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். உபநிஷத்திலிருந்து, வேதத்திலிருந்து, மனுஸ்மிருதியிலிருந்து. அதை வந்து அட்லீஸ்ட் அத்தியனம் பண்ணணும். இன்னைக்கு சன்னியாசியாக ஒருத்தர் பொறுப்பேற்று, நான் வந்து கிரகஸ்துக்கு போகல, நான் பிரம்மச்சாரி, நான் வேதம் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து இனிமேல் நான் கிரகஸ்துக்கு என்டர் பண்ண மாட்டேன், நான் டைரெக்டாக சன்னியாச ஆசிரமம் போகிறேன்னா போகலாம், வேதத்தில் அதுக்கு இடம் இருக்குது. அப்படி டைரெக்டாக யாராவது சன்னியாஸ் ஆசிரமத்தை கையில் எடுக்கிறாருன்னா அதற்கான குவாலிஃபிகேஷன் வந்து பிராமண கிரந்தத்தில் சொல்கிறாரு, ரிஷி சொல்கிறாரு, ஜிஸ் தின் வைராக்கிய பிராப்த ஹோத்தா ஹை, என்னைக்கு மனசால நமக்கு வைராக்கியம் வருகிறதோ அந்த நொடி நீ சன்னியாசியாக மாறிவிட்டாய். உன்னுடைய மனசால நீ சன்னியாசி. வைராக்கியம் வந்த உடனே, வைராக்கியம் இல்லாமல் சன்னியாசி அந்த உடை அதை அணிஞ்சுக்கிறது, இல்லாட்டி வந்து சன்னியாசி நம்ம பேர் மாற்றிக்கிறது, இதில் எந்த யூஸுமே கிடையாதுன்னு பிராமண கிரந்தர் சொல்கிறார். இதில் ஒரு உபநிஷத்து இருக்குது, அந்த உபநிஷத்தில் கூட ஒரு வாக்கியம் வரும், என்னைக்கு உனக்கு வைராக்கியம் வருகிறதோ. வைராக்கியம்னா என்ன அர்த்தம்? நான் முதல் ஸ்டேஜ் வைராக்கியத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், I think இங்கிலீஷில் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன், தமிழில் போட்டேன்னான்னு தெரியல. முதல் ஸ்டேஜ் வைராக்கியம் எவ்வளோ கஷ்டம்னா, இங்கிலிருந்து நம்ம வந்து செவ்வாய் கிரகத்துக்கு போய் அந்த இடத்துல வந்து குழி நோண்டி அங்கேருந்து தண்ணி எடுத்துட்டு ரிட்டர்ன் வந்துடலாம். ஆனால் முதல் ஸ்டேஜ் வைராக்கியம் அடையிறது கஷ்டம். ஸோ முதல் ஸ்டேஜ் வைராக்கியம் யாருக்கு வந்து விட்டதோ அவரே சன்னியாசியாக மாறலாம், மாற முடியும் அப்படின்னு பிராமண கிரந்தங்கள்ல ரிஷிகள் சொல்றாரு. ஸோ இன்னைக்கு இந்த இவர் 71வது அவருடைய பேர் வந்து இன்னைக்குலேருந்து சத்ய சந்திரசேகரேந்திர ஜெகத்குரு சுவாமிகள், சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு வச்சிருக்காங்க. அவருக்கு இந்த தன்னுள் வைராக்கியம் வந்து விட்டதா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த அவரை நன்கு ஆராய வேண்டும். அப்படி வரவில்லை என்றால் வைராக்கியம்னா என்னன்னு அத்தியனம் பண்ணி, அந்த வைராக்கியத்துக்கான லட்சணங்கள் என்னன்னு அத்தியனம் பண்ணி, அந்த வைராக்கியத்தை எப்படி அடைய வேண்டும்ங்கிற விஷயத்தை நல்லா தெரிஞ்சுண்டு அந்த வைராக்கியத்தை அடைய வேண்டும். இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து நா விரதோ துஷ்சரிதோ நா சாந்தோ நா சமாஹிதஹ நா சாந்தம் மனசோ வாபி பிரஜானேனம் ஆப்னுயாத். இது வந்து கடோபனிஷத்துல வர ஸ்லோகம். ஸோ சன்னியாசிக்கு வந்து இறைவனை உணர்வதற்கு ந விரதோ ந விரதோ யாருக்கு வந்து துஷ்ட பழக்கங்கள் போகவில்லையோ, நா விரதோ துஷ்சரித்தோ, துஷ்சரித்தம்னா வந்து தீய பழக்கங்கள் யாரை விட்டு போகலையோ, யாரு வந்து நா விரத்தோ விரக்தி, யாருக்கு வந்து வைராக்கியம் இல்லையோ, யாரு வந்து தீய பழக்கங்களுக்கு அவரை விட்டு போலையோ, அதே மாதிரி நா சாந்தோ, யாருடைய மனம் தவத்தால் சாந்தி அடையவில்லையோ, அதே மாதிரி நா சமாஹிதக, யாருடைய மனது சமாதியில் ஐக்கியமாகவில்லையோ, நா சாந்த மனசோ வாப்பி, அவர்கள் வந்து பிரஜானம், அவர்கள் தன்னுடைய ஆத்மாவால் இறைவனை அடைய முடியாது. ஸோ சன்னியாசியாக இருக்கிறவங்க இந்த 4 தகுதி இருக்கணும். வைராக்கியம் இருக்கணும், துஷ்சரித்தம் இருக்கக்கூடாது, நல்ல பழக்கங்கள் இருக்கணும், நல்ல தார்மீக மனுஷனாக இருக்கணும். அதே மாதிரி வந்து சமாஹிதக, தியானத்தில் உட்காரும் பொழுது தன்னுடைய மனசு வந்து இறைவனோட சேர்ந்துடணும். அந்த மாதிரி யாருக்கு எலிஜிபிலிட்டி இல்லையோ அவர்கள் சன்னியாசியாக மாறினால் அவர்களால் இறைவனை அடைய முடியாதுங்கிறது வந்து உபனிஷத்துடைய வாக்கியம். ஸோ இந்த மாதிரி இந்த சாப்டர்லாம் அத்தியனம் பண்ணோம். அந்த புதுசாக சேர்ந்திருக்கிற ஜெகத்குருவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கிற விஜயேந்திர சரஸ்வதி ஜெகத்குருவாக இருந்தாலும் சரி, மற்ற யார் சங்கராச்சாரியார் ஜெகத்குருன்னு சொன்னாலும் சரி, அவங்கெல்லாம் சன்னியாசிகள். இவங்க மட்டும் இல்லை, வேற வேற சிஸ்டம்ஸில் வேற ஏதோ இஸ்கானில் போனீங்கன்னா அங்கே தனி சன்னியாசி குரூப்பு, வேற எங்கேயா போனீங்கன்னா அங்கே தனி சன்னியாசி குரூப். எல்லாருக்கும் பொருந்தும் இந்த ஸ்லோகம். நா விரதோ நா துஷ்சரித்தோ துஷ்சரித்த நா சாந்தோ நா சமாஹிதா. சமாதியில மனசு ஐக்கியமால இறைவனோட, நம்மளுடைய தீய பழக்கங்கள் நம்மளை விட்டு போல, மற்றவங்களை பார்த்து நம்ம குரோதம் படுறோம், மற்றவங்களை பார்த்து நம்ம பிரிவினை படுறோம். நீ வந்து என் மேலே படாத, நீ தள்ளிப்போ, நீ வந்து ஹரிஜனம், நீ வந்து ஷெட்யூல் காஸ்ட்டு, நீ வந்து பிராமண, நீ என் மேலே படலாம், நீ என் மேலே படக்கூடாது, ஏதோ ஒன்று பாகுபாடு. உனக்கு இந்த வேத கல்வி தகுதி இல்லை, உனக்கு இந்த வேத கல்வி நான் கொடுக்குவேன், இவர் இந்த கம்யூனிட்டிக்கு நான் கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி பாகுபாடு பண்ணுறாங்க பாருங்க. இதெல்லாம் துஷ்சரித்தம். இதெல்லாம் வந்து தீய பழக்கங்கள். சன்னியாசி, உண்மையான சன்னியாசி, என் குருநாதர் அடிக்கடி சொல்றார், உண்மையான சன்னியாசி பாகுபாடின்றி ஜாதி மதம், எந்த மதம் முஸ்லீமா இருந்தாலும் வந்து உட்கார்ந்தா முஸ்லீம் கூட வைராக்கியவானா இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. முஸ்லீமும் மனுஷன் தானே. முஸ்லீமாக இருந்தாலும் வந்து நமஸ்காரம் பண்ணி சாமி என்கிட்ட எனக்கு ஒரு பிரம்ம உபதேசம் சொல்லுங்கன்னு கேட்டா, நீ முஸ்லீமு நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார் அந்த சன்னியாசி ஜெகத்குரு. ஸோ எல்லாருக்கும் தர்ம உபதேசம் செஞ்சு எல்லோரையும் நல்வழிப்படுத்துவார் அவர். அந்த மாதிரி இருக்கிறவர் தான் உண்மையான ஜெகத்குரு. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் நமக்குள்ள வர வச்சுக்கணும். நம்ம ஜெகத்குரு டைட்டில் நம்மளே வச்சுட்டாலும் சரி, நம்ம வச்சுக்கலைனாலும் சரி, ஒரு உண்மையான குருவுக்கு இந்த மாதிரி கேப்பபிலிட்டிஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மனசை வந்து ஆத்மாவை வந்து எப்பொழுதுமே தர்மத்தில் வச்சுக்கணும்.
ஒரு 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 பொன் குழந்தை வரா, ஒரு பொம்மநாட்டி வராங்க ஆசிரமத்துக்குன்னா அந்த பொம்மநாட்டியை தப்பான கண்ணோட்டத்தில் அந்த குரு பார்க்க மாட்டார். ஏன்? ஏன்னா வைராக்கியத்தினால. ஆனால் இன்னைக்கு இருக்கிற குருக்கள் பற்றி நமக்கு தெரியும். பொம்மநாட்டி வர்றான்னா அந்த பொம்மநாட்டியை வந்து அவர் பார்க்கும்போதே அந்த அந்த காமக்கண் வந்துடும். ஏன்னா வைராக்கியம் இல்லை. வைராக்கியம் இல்லாமல் சந்நியாசம் எடுத்துட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, இறைவனை அடைய முடியாது. அது மட்டும் இல்லாமல் மனுஸ்மிருதியில சொல்லுவார், எந்த குரு தன்னை குருன்னு சொல்றானோ அவன் சன்னியாசி இல்லை, மனசால வைராக்கியவான் இல்லைன்னா அவனுடைய அடுத்த ஜென்மங்கள் எல்லாமே பாழாகிவிடும். அது மட்டும் இல்லாமல் அவனை பின்தொடரும் எல்லா சிஷ்யர்களுடைய வாழ்க்கையும் அழிந்துவிடும் அப்படின்னு மனு பகவான் சொல்லியிருக்காரு ஸ்மிருதியில. ஸோ இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம கடைசி ஒரு ஒரு ரெண்டு ஸ்லோகத்துல மகரிஷி சொல்றாரு, ரொம்ப அருமையா சொல்றாரு. ரொம்ப அதிகமா பொறுமை இருக்க வேண்டும் அந்த சன்னியாசிக்கு, அந்த ஜெகத்குருவுக்கு. தன்னை குருன்னு சொல்றார். அவர் ரொம்ப பொறுமையின் சிகரமா இருக்கணும். திருதி, பொறுமையின் சிகரம். கோவப்படக்கூடாது, சட்டு சட்டுன்னு ஷார்ட் டெம்பர்ட்னஸ் ஆகக்கூடாது. சரி, ஓகே, பரம்பரைப்படி யாரும் நம்ம மேலே படக்கூடாது, யாரா பட்டுட்டானா கோவம் வந்துடக்கூடாது, கோவம் வந்துடும் டக்குன்னு. இதெல்லாம் வந்து சன்னியாசோடைய இது கிடையாது. ஸோ திருதி, ஷமா. ஷமானா வந்து யாராவது திட்டுறான், செருப்பு மாலை போடுற, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்குல்ல, இப்போ மகா பெரியவர் மேலே செருப்பு மாலை போட்டாங்க, இல்லை ஃபோட்டோ மேலே செருப்பு மாலை போட்டாங்க, நிந்தா. யாராவது நம்ம மேலே செருப்பு அடித்தாலும் சரி, நம்மளை புகழ்ந்து பக்கத்தில் இருக்கிற சிஷ்யன் வந்து ஆஹா உன்ன மாதிரி ஆள் இல்லை குருவே, நீங்கள் தான் ரொம்ப கிரேட் அப்படின்னு இந்த இடத்துல ஸ்துதி பாடுவான் எவனா ஒருத்தன். இங்கே ஸ்துதி பாட்டு வீட்டில் போய் திட்டுவான். இந்த மாதிரி இருந்தாலும் சரி, செருப்பு மாலை போட்டாலும் சரி, கேவலமான வார்த்தையில் திட்டினாலும் சரி, பிரைம் மினிஸ்டர் வந்து நமக்கு சால்வை போத்தினாலும் சரி, எது நடந்தாலும் மானம் அபமானம் சம்மானம் எல்லா சுச்சுவேஷன்லையும் திருதி ஷமா. ஷமானா வந்து பொறுமையாக இருக்கணும், சகன்ஷீல்தா. வெயில் அடிக்கிறது 40 டிகிரி வெயிலில் நான் இங்கேருந்து அங்கே ட்ராவல் பண்ணுறேன், வெயில் அடிக்கிறது, வண்டியில் போகிறாங்க, வண்டியில் ஏசி ஒர்க் ஆகல, 45 டிகிரி ஆந்திரா வெயிலில் போகிறாங்க, ஏதோ ஒரு கோயிலுக்கோ போகிற, கோயிலுக்கு போகிறது வேதத்தில் இல்லை, பட் இருந்தாலும் சொல்கிற எக்ஸாம்பிளுக்கு ஏசி வீணாக போயிடுச்சு. ஸோ அந்த அந்த வெயிலை வந்து தாங்கிக்கிற சக்தி வேணும். அதே மாதிரி குளிர் அடிக்கிறது, ஹீட்டர் ஆன் பண்ணுறோம், காரில் ஹீட்டர் ஒர்க்கால ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல வந்து நம்ம தாங்கிக்கணும் அதை. இதெல்லாம் சன்னியாசியோடைய குணங்களாக இருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும் வைராக்கியம். யாருக்கு வைராக்கியம் இருக்கோ இந்த குணங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ க்ஷமா, அப்போ வந்து சகன்ஷி ஷமானா வந்து மற்றவங்களை அந்த சுச்சுவேஷன் என்னவாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஒருத்தன் செருப்படிக்கிறான், அவனையும் வந்து ஷமானா அவனையும் நான் மன்னிக்கிற மனப்பான்மை இருக்கணும் அந்த சன்னியாசிக்கு. அதே மாதிரி வந்து தமானா வந்து இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணுறது. ஒரு பெண்மணியை பார்த்தா அவன் மேலே அட்ராக்ட் ஆகுறது, நிறையா கிசு கிசுலாம் வந்து இல்லை, நமக்கு தெரியும். அவர் ஜெயேந்திரருடைய கிசு கிசு வந்து, விஜேந்திரர் வந்து இந்த ஸ்வர்ணமாலியா, பேர் மறந்துட்டேன், ஸ்வர்ணமாலியா தான் ஒரு நடிகையோட வந்தது. இந்த மாதிரி கிசு கிசுலாம் ஏன் வருது? ஏன்னா தமா இல்லை, இந்திரி செய்யம் இல்லை. ஒரு பெண்ணோட தொடர்பு எதற்கு வேணும்? நீ சன்னியாசினா பெண்ணுக்கு அப்பா இல்லை, நீ தாத்தா, மா பிதா மக. சன்னியாசியோடைய ஸ்டேட்டஸ் வேதத்துல வந்து அப்பா கிடையாது, தாத்தா. ஸோ ஒரு அழகான ஒரு நடிகை வரா, இல்லாட்டி ஒரு அழகான பெண்மணி வரானா, அந்த பெண் வந்து இந்த பையன் சின்ன பையனாக இருந்தாலும், வியாசருக்கு 11 வயசு, 11 வயசு வியாசர் யோகி ஆகும்பொழுது, வியாசர் தன் இறைவனை உணரும் பொழுது 11 வயசு, 11 வயசு குழந்தை காலில் எல்லாருமே விழுவாங்க. ஏன்? அவருடைய டைட்டில்னால கிடையாது, அவருடைய தவத்தினால. ஸோ ஒரு பொண்ணு வரா, ஆப்போசிட்ல வரான்னா அந்த பொண்ணு மேல அட்ராக்ஷன் ஆகாது, ஏன்னா வைராக்கியம் உள்ள இருக்கு. ஸோ தமா தான் இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கான தைரியம் வேண்டும், தவம் வேண்டும். அது தமா, இந்த குணம் இருக்கணும்னு சொல்றாரு மகரிஷி தயானந்தர். அதே மாதிரி வந்து அஸ்தேயம், ஒரு புத்தகம் படிக்கிறேன், இப்போ நான் இந்த புத்தகத்தை பார்த்து உங்களுக்கு சொல்றேன், இந்த புத்தகம் படிக்கிறேன், இதை நானே Know Your Vedas சேனல்ல பேசுறாரு, அவர் ரொம்ப மேதாவி, எல்லாமே தெரிஞ்சவர். ஏன்? ஏன்னா நான் சொல்ல மாட்டேன் ரெஃபரன்ஸ், இந்த புக்கை பார்த்து தான் நான் சொல்றேன்னு உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். நானே என்னவோ நானே வந்து தயாரிச்ச மாதிரி நான் உங்களுக்கு பேசினேன்னா அது திருட்டு. வேதத்திலேருந்து நான் பேசுறேன், உபனிஷத்துலேருந்து பேசுறேன், எங்க குருநாதர் சொல்லி கொடுத்ததுலேருந்து பேசுறேன், மகரிஷி எழுதினதை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு நான் சொன்னா அது திருட்டு கிடையாது. ஸோ அஸ்தேயம், திருடக்கூடாது. மற்றவனுடைய ஐடியாஸையோ மற்றவனுடைய ஞானத்தையோ திருடி என்னுடைய ஞானமாக நான் நான் இல்லை, அந்த சன்னியாசி போதிக்க கூடாது. அதே மாதிரி வந்து சௌச்சம், வெளியில வந்து 10 தடவை குளிப்பேன், நான் வந்து டாய்லெட் இங்கே தான் போவேன், இது சௌச்சம். வெளி சௌச்சம் முக்கியம் இல்லை, ராகத்வேஷம் இல்லாமல் இருக்கணும், மனசுல மலம் இருக்கக்கூடாது, உடல்லையும் மலம் இருக்கக்கூடாது. சௌச்சம் முக்கியமா மனசுல மலம் இருக்கக்கூடாது, ராகத்வேஷம் இருக்கக்கூடாது. இந்த கம்யூனிட்டி ஆளுங்க வந்து தேர்ட் கிளாஸ் கம்யூனிட்டி ஆளுங்க, இவங்க வந்து ஹரிஜனங்கள், இவங்க மேல துவேஷம், அவங்க மேல கரிசனம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ராகத்வேஷம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் சன்னியாசியுடைய குணங்கள். அது மட்டும் இல்லாம இந்திரிய நிகிரகம். இந்திரிய நிகிரகம்னா வந்து அதர்ம ஆச்சரணம். நம்ம லைஃப்ல வந்து சன்னியாசியாக இருந்தாலும் சரி, ஜெகத்குருவாக இருந்தாலும் சரி, நார்மல் மனுஷனாக இருந்தாலும் சரி, நம்ம லைஃப்ல அதர்ம காரியம் செய்யறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டே இருக்கும் எப்பொழுதுமே. அப்ப இந்திரிய நிகிரகம் இருந்தா அந்த அதர்மம் செய்யாம நம்ம தர்மத்தை கடைபிடிக்கிறது, ஏன்னா உள்ளுக்குள்ள இந்த வைராகியம் இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்றார் சன்னியாசி. அது மட்டும் இல்லாம தீஹி, ட்ரக் இல்லாம, ட்ரக் யூஸ் பண்ணாம, சிகரெட் குடிக்காம, இந்த மது அருந்தாமல். இன்னைக்கு வந்து நிறைய குருக்கள் வந்து வெளியில வந்து மது அருந்தக்கூடாது, சிகரெட் குடிக்கக்கூடாது, ட்ரக் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போய் தண்ணி அடிக்கிற குருக்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ தண்ணி அடிச்சா புத்தி, தீஹினா புத்தி, சுத்த புத்தி வேண்டும்.
மகரிஷி சொல்றாரு, புத்தி நாசமாகிவிடும். இந்த திரவியங்கள்னால, சிகரெட் குடிக்கிறதுனால புத்தி நாசமாகிவிடும். ஸோ இதெல்லாம் தவிர்த்து அதே மாதிரி வந்து துஷ்டர்களோட சங்கமம் செய்யக்கூடாது. யாரு துஷ்டன்? நாஸ்திகம். யாரு நாத்திகனோ, நாத்திகன் யாரு? யாரு வேதத்தை நிந்திக்கிறானோ. ஸோ அந்த மாதிரி துஷ்டர்களுடைய சங்கத்தி இல்லாமல் நல்ல சத்புருஷர்களோட சங்கத்தி வச்சுண்டு புத்தியை தூய்மையாக வச்சுண்டு புத்தி கூர்மையோடு நிதானமாக ஒரு குரு உபதேசம் செய்ய வேண்டும். புத்தியை வளர்த்து கொண்டு அந்த புத்தியின் மூலமாக இறைவனை அடைய. ஏன்னா சன்னியாசி ஆயிட்டான், ஆனால் சன்னியாசி ஆயாச்சு, பட் இறைவனுடைய ஞானம் இல்லை, இறைவனுடைய உணர்ச்சி இல்லை, இறைவனுடைய அனுபவம் இல்லை. ஸோ அதற்கு இறைவனை நான் உணர வேண்டும் என்றால் எனக்கு புத்தி தூய்மையாக இருக்கணும். ஸோ அதான் சொல்றார் மகரிஷி, புத்தி தூய்மையாக இருக்கணும். அப்புறம் வித்யா. வித்யானா வந்து யதார்த்த ஞானம். பிருத்திவி இந்த பூமியிலேருந்து ஆரம்பிச்சு பூமியில இருக்கிற ஒரு புல்லு, ஒரு புல்லிலிருந்து பிரம்மத்தின் வரை எல்லா ஞானத்தையும் வேதத்திலிருந்து தெளிவாக கற்று யதார்த்த ஞானியாக மாற வேண்டும். உண்மை எதுவோ அதை உண்மையா பேசணும். வித்யா, வித்யா உண்மை என்ன? கோவில் வழிபாடு வேதத்தில் இல்லை, கோவில் வழிபாடு செய்வது வேதத்திற்கு எதிரானதுன்னு தெரிஞ்சுண்ட உடனே அந்த ஜெகத்குருவோ சன்னியாசியாவோ என்ன பண்ணும்? உடனே தர்ம வழியில் நடக்கணும். இதுதான் உண்மை, எனக்கு தெரிஞ்சிருத்துப்பா, இவ்வளோ நாள் நான் தப்பு பண்ணிட்டேன்னு உணர்ந்து அதை வந்து வெளியில மக்களுக்கும் சொல்லணும், நான் தப்பு செஞ்சுட்டேன், இனிமே இந்த தப்பை நான் செய்யக்கூடாது, நீங்களும் செய்யாதீங்க, நான் செய்ய மாட்டேன், அவ்வளோதான். இந்த மாதிரி தைரியம் இருக்கணும். இது வித்யா. அதே மாதிரி வந்து சத்தியம். சத்தியம் இதுதான், தெரிஞ்சிருத்து, உண்மை என்னன்னு தெரிஞ்சிருத்துன்னா அந்த உண்மையை ஃபாலோ பண்ணு. அதே மாதிரி பொய்யான விஷயங்களை கேட்காத, பொய்யான விஷயங்களை பேசாத. என்னுடைய லாபத்திற்காக நான் வந்து ஒரு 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 கம்யூனிட்டியோட தலைவன் ஆயிட்டேன், அதனால அந்த கம்யூனிட்டியை பற்றி நான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. நான் கம்யூனிட்டியை தலைவனாக இருந்தாலும் அந்த கம்யூனிட்டி வேதத்திற்கு எதிரானச்சுன்னா அதை தூக்கி போடணும். இது சத்தியம். அதே மாதிரி வந்து அக்ரோதக, அக்ரோதக குரோதம், குரோதம் மட்டும் இல்லாமல் காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும். அக்ரோதக, எந்த ஒரு பிராணி மேலையும் எந்த சமயத்திலும் குரோதம் வரக்கூடாது. இந்த மாதிரி உபதேசம் செஞ்சு அந்த சன்னியாசி என்ன ஆகணும்? இந்த மாதிரி வாழ்க்கையை கடைப்பிடிச்சு அவர் தன்னுடைய சிஷ்யர்களுக்கும், ஜெகத்குருவாக இருந்தால் தன்னுடைய சிஷ்யர்களுக்கும் இதே உபதேசம் செய்ய வேண்டும். இதுக்கப்புறம் சொல்றாரு மகரிஷி, இதே மாதிரி பண்ணி பண்ணி பொறுமையாக ஒரு நாள் வந்து இந்த சங்க தோஷங்கள் எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி செஞ்சு ஒரு நாள் தன்னுடைய மனதை, தன்னுடைய ஆத்மாவை இறைவனை ஆத்மாவின் சக்தியால் இறைவனை தரிசிக்க வேண்டும். அந்த இறைவனை தரிசிப்பதற்காக பாடுபட வேண்டும். அந்த சன்னியாசி முழு நேரமும் தர்ம காரியத்தில் இருக்கணும். எது தர்மம்? வேதமே தர்மம். முழு காலமும் முக்காலமும் வேதத்திலேயே திளைத்திருக்க வேண்டும். முக்காலமும் வேதம் என்ன சொல்றதோ அதையே செய்யணும். அப்படி செஞ்சு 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 ஒரு சமயத்துல வந்து இவங்க வந்து இறைவனை உணர்ந்து விடுவார்கள். இதுவே உண்மையான சன்னியாசி, இவரே உண்மையான சன்னியாசி அப்படின்னு சொல்றாரு மகரிஷி. ஸோ இந்த புத்தகத்தை வந்து அத்தியனம் பண்ணோம். 3-4 பேஜ் தான் எழுதியிருக்காரு. ஆனால் அந்த 3-4 பேஜ் அத்தியனம் பண்ணி கடைபிடிக்கிறதுக்கு 40-50 வருஷம் ஆகும். இருந்தாலும் பொறுமையா அதை படிச்சு அத்தியனம் பண்ணி கடைபிடிக்க வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய வேதிக பார்வை. மற்றபடி இன்னும் மனுஷனால ஒரு பரம்பரை உருவாகுது. அந்த பரம்பரையில வந்து நம்ம அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லை. மனுஷனுடைய பரம்பரை ஓடிட்டே இருக்கட்டும். அதில் வந்து என்ன லாபம் சொல்லுங்க? லாபம் வந்து இறைவனுடைய பரம்பரை நம்ம கடைபிடிச்சாதான் லாபம். மனுஷனுடைய பரம்பரையில எந்த லாபமும் யாருக்குமே எப்பொழுதுமே கிடைக்காது. இது வந்து சத்தியம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.